ரசிகர்கள் பலரும் எதிர்பார்த்த மாதிரியே ethirneechal சீசன் டூ ஆனது இப்போ ஒளிபரப்பாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஓரளவுக்கு நல்லா வரவேற்பை பெற்று போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இந்த சீசன் டூவில் ஜனனியாக நடிக்கிறவங்கள பற்றி நமக்கு தெரியாத சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜனனி கதாபாத்திரத்தில் சூப்பராக நடிச்சிட்ருக்க இவங்களோட நிஜ பெயர் பார்வதி. ஸோ விஜே பார்வதின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. இவங்க கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. கோயம்புத்தூரில் இருக்க ப்ரைவேட் காலேஜ் அண்ட் ஸ்கூலில் தான் தன்னோட ஸ்டடீஸை முடித்ததாக சொல்லப்படுது. கோயம்புத்தூரில் இருக்க இந்துஸ்தான் காலேஜ், ஸோ அங்கே தான் இவங்க பிகாம் படிச்சிருக்காங்களாம்மா. படிப்பு முடிஞ்ச பிறகு சென்னைக்கு வந்து ஐடி துறையில் கொஞ்சம் மாதங்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே ஒர்க் பண்ணிவிட்டு மீடியாக்குள்ளே என்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறையா வாய்ப்புகள்லாம் தேடி அலைய ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஆங்கரிங் மூலமாக ஏதாவது பெருசாக அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் நினச்சிருக்காங்க. ஸோ இதுக்காக நிறையா முயற்சிகளையும் எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கடுத்து நிறைய நிகழ்ச்சிகளை இவங்க தொகுத்து வழங்குறதுக்கான வாய்ப்பானது இவங்களுக்கு கிடச்சிது. நிறையா stage shows, movie success meets போன்ற பலதுமே பார்த்திங்கன்னா இவங்க ஆங்கர் பண்ணாங்க. இது மூலமாக தமிழ் சினிமாவை சேர்ந்த பல பிரபலங்களை இவங்க மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். சிவகார்த்திகேயன் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ண நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா அந்த சக்ஸஸ் மீட்டையும் பார்த்திங்கன்னா இவங்க தான் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோ தான் இது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இதை அவங்களே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கடுத்து சன் டிவியில் வந்த வணக்கம் தமிழா, ஸோ அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இவங்களுக்கு கிடச்சிது. ஸோ அது மூலமாகவும் நிறையா செலிப்ரிட்டியாக இவங்க மீட் பண்ணியிருக்காங்க. நீ நான் அவள் அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ்லேயும் இவங்க லீட் ரோலில் நடிச்சிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து தான் இவங்களுக்கு சீரியல் வாய்ப்பெல்லாம் வர ஆரம்பிச்சிது. ஜீ தமிழில் வந்த புது புது அர்த்தங்கள், அதில் heroine ஆக நடிச்சிருப்பாங்க. இதில் தேவயானி மேம் கூட பார்த்திங்கன்னா இவங்க சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போது ethirneechal சீரியலில் ஜனனி கதாபாத்திரத்தில் நடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட நடிப்பு எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சதா என்ன அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கீழே போஸ்ட் பண்ணுங்கள்.